இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் இரு நாடுகளிடையே உள்ள ராஜாங்க உறவை வலுப்படுத்த பிரதமர் மோடி மிக முக்கியமான பங்களிப்பை அளித்தார். இதற்காக மோடிக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தின் மிக உயரிய விருதான சயீத் பதக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்புதலை ஐக்கிய அரபு அமீரக அதிபர் கலீஃபா பின் சையத் அல் அளித்துள்ளதாக அபுதாபி இளவரசர் முகமது பின் சயீத் தெரிவித்தார். இந்த கௌரவத்தை பணிவுடன் ஏற்றுக்கொள்வதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இரு நாடுகளிடையேயான நட்பு உலக மக்களின் வாழ்க்கையில் அமைதி மற்றும் வளத்தை அளிக்கும் என மோடி தெரிவித்தார். மோடிக்கு முன் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், சீன அதிபர் ஜி ஜின்பிங், சவுதி அரேபிய மன்னர் சல்மான் பின் உள்ளிட்ட பல உலக தலைவர்கள் சயீத் விருதை பெற்றுள்ளனர்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோழைன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.